அனைவருக்கும் வணக்கங்க. எண்ணங்கள் பயணிக்கின்றன என்ற தலைப்பில் தாங்க இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அது என்னன்னாங்க, இப்போ ஒலியின் வேகம் தெரியும், நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட பர் செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணுதுங்க. நான் அதே கூகுள்கிட்ட எண்ணங்கள் எவ்வளோ ட்ராவல் பண்ணுது அப்படின்னா, எண்ணம் வந்து ஒளியை விட படுவேகமாக ட்ராவல் பண்ணுது, மெஷர் பண்ண முடியாது அப்படின்றாங்க. இப்போ இப்படி நினச்சிங்கன்னா ஒரு நொடிக்குள்ளே நீங்கள் அமெரிக்காவில் இருக்கலாங்க, ஒரு நொடிக்குள்ளே உலகத்தை சுற்றிட்டு வேறு ஸ்பேஸ்க்கு போயிடலாங்க. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லானது எண்ணங்கள் இல்லைங்களா? இப்போ நான் இதை ஒரு பயிற்சியாளர் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல சொல்லலான்னு இருக்கேங்க. பொதுவாக நல்ல விஷயங்கள் நிறைய செய்யும்போது அது ரீச் ஆகிறது மேபி காலதாமதம் ஆகுதுங்க. ஆனால் ஏதாவது ஒரு தவறு அப்படின்னா டக்குன்னு அது ஃப்ளாஷ் ஆகிடுது. ஒரு வதந்தி கூட டக்குன்னு பரவிடுது இல்லைங்களா? இப்போ நான் எந்த கான்டெக்ஸ்டில் ஷேர் பண்ணுறேன்னாங்க, இப்போ ஒருத்தர் நீங்கள் வராரு, அவர் ஒரு பிரச்சனையை பற்றி சொல்கிறாரு, வாழ்க்கையில் இந்தந்த கஷ்டம் இருக்குது, இந்தந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பொறுப்பு எடுத்துக்கிறத விட புலம்புறது நிறையா இருக்குங்க. இந்த புலம்புறதுல இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த வாமிட்டிங் மாதிரி ஒரு பிரச்சனையாக சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவர் போனதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவருடைய யார் அதை கேட்டாங்களோ அவர் என்னங்க ரொம்ப கஷ்டப்படுறாரு போல இருக்கு, ஏதோ பேசுகிறாரு, ரொம்ப கஷ்டம் போல இருக்கு அப்படின்னும் போது அந்த செய்தி மேபி அந்த பர்சன் பேசிட்டு போனார் இல்லைங்களா, அடுத்த மூன்று மாதத்துலையோ ஆறு மாதத்துலையோ அந்த பிரச்சனைலேருந்து வெளியில வந்து அவர் மேபி அந்த கடன் அடைச்சிருப்பாரு, பிரச்சனை தீர்ந்திருப்பாரு, வாழ்க்கை வந்து வளமாக கூட மாறி இருக்குங்க. ஆனால் அவர் சொன்ன செய்தி இருக்கு இல்லைங்களா, அது அப்படியே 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 ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி உங்களை பற்றிய ஒரு மதிப்பீடு மாறிடுதுங்க. இதை இன்னும் ஒரு கான்டெக்ட்ல சொல்லணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் நம்ம வந்து ஒரு நபரை பற்றி ஒரு நம்ம ஒரு விமர்சனம் வைக்கிறோம் அப்படின்னா, அந்த விமர்சனத்தை அந்த பர்சன் வந்து சில பேர் வந்து அவங்க திருத்திக்கிட்டு மாற்றிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் நம்ம அந்த விமர்சனத்தை நம்ம வந்து பத்து பேர்கிட்ட நம்ம வந்து அவர் அப்படி தான் அப்படி தான் அப்படி தான் சொல்லும்போது அது அப்படியே ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி ஒருத்தவங்களுடைய அந்த அந்த என்ன சொல்கிறது, அவங்களுடைய அந்த பர்சனல் அந்த ஸ்பேஸே மாற்றி விட்டுடுது இல்லைங்களா? அப்போ என்ன நான் இப்போ இங்கே ஷேர் பண்ண விரும்புகிறேன்னாங்க, தயவு செய்து நண்பர்கள்ட்ட வெல்விஷர்கிட்ட எல்லாத்தையும் பேசும்போதும் என்ன யதார்த்தமோ சொல்லுங்கள், தவறு இல்லை. ஆனால் சில சவால்கள் இருக்குது எனக்கு, இந்தந்த ஏரியா இருக்குது, இன்னும் ஒரு மூன்று மாதத்தில் சரியாயிடும், ஆறு மாதத்துல சரியாயிடும், அப்படியே இன்னும் ஒன்றும் தவறாமல் பண்ணுங்க. நான் ஒரு விஷயம் அதாவது ஃபோன் பண்ணி நான் இந்த விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டேன், இதை சரி பண்ணிட்டேன். இன்ஃபேக்ட்டுங்க ரீசெண்டாக நடந்த ஒரு எனக்கு ஒரு பிரேக் டவுனு, பாண்டிச்சேரியில் ட்ரைனிங் ப்ரோக்ராமில் இருக்கும்போது ஒரு பெரிய கன்சர்ன் ஒன்று வந்துச்சுங்க. ரொம்ப அது வந்து என்னென்னா ஒரு அவுட் இன்டெகிரேட்டிவ் ஒருத்தர் பண்ணிட்டாரு. என்னால் ஜீரணிச்சிக்க முடியல, இவ்வளோ உண்மையாக இருந்தோம், இவ்வளோ உணர்வுபூர்வமாக இருந்தோம், திடீர்னு அவர் வந்து இப்படி பண்ணிட்டாரேன்ற மனசு இருந்தது. அந்த அப்செட்டில் இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிற அந்த ஹெச்ஆர் கேட்டார், என்னங்க எப்பயுமே நீங்கள் நல்ல பிரிஸ்காக உற்சாகமாக இருப்பீங்க, என்ன சான்றோன்னு முகம் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது, எனர்ஜி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னாரு. உடனே நான் என்ன பண்ணிட்டேன், அந்த பிரேக் டைம்லேயே கொஞ்சம் ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அது அப்படியே ப்ராக்கெட்டிங் சொல்லுவாங்க, சில விஷயங்களெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அப்புறமா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய ட்ரைனிங் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அப்புறம் ஈவினிங்காக அதை டீல் பண்ணி அதுக்கப்புறம் நான் மறக்காமல் அவருக்கு ஃபோன் பண்ணி, சார் அந்த இஷ்யூவை சால்வ் பண்ணிட்டேன், கம்ப்ளீட் பண்ணிட்டேன், அது வந்து நார்மலாச்சுன்னு சொல்லிட்டேங்க. அப்படி நான் சொல்லாமல் விட்டுருந்தேன் அப்படின்னா அந்த தாட் வந்து ஓ ஏதோ சம்திங் is dealing அப்படின்ற மாதிரி அந்த தாட் அப்படியே அப்படியே ட்ராவல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது நான் சின்ன சின்ன சில உதாரணங்கள் சொல்லியிருக்கேங்க. இப்போ நம்ம லைஃப்பில் நிறைய பேரை பற்றி நிறைய ஒப்பீனியன் இருக்கு இல்லைங்களா? அது எதுவுமே உண்மை இல்லைங்க. மேபி அவர் மாறி இருக்கலாம், அவர் அவர் லைஃப்லேருந்து அதை சரி பண்ணியிருக்கலாம், அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலையில் அவர் அப்படி நடந்துக்கிட்டதாக சொல்லியிருக்கலாம், மேபி அவர் அதுலேருந்து வெளியில் வந்திருக்கலாம். உதாரணத்துக்கு என்னுடைய நண்பருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு தொழிலதிபர். எங்கள் ஃபாதர் இறந்த தருணத்தில் நான் அந்த அவங்க நிறுவனத்தில் நான் வந்து ஒரு கன்சல்டிங்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு அவசரமாக ஒரு பணம் கேட்டேங்க. அவர் பல காரணங்களால் அவர் தரலைங்க. எனக்கு ரொம்ப வருத்தம். அப்போ என்னுடைய நண்பர் ஒருத்தர்கிட்ட நான் ஷேர் பண்ணேன். நான் என்னங்க இப்படி பண்ணிட்டார், அப்போ இந்த மாதிரிலாம் எனக்கு சொல்லணும்னு தெரியாது எனக்கு, நான் ஷேர் பண்ணிட்டேன். நான் உண்மையாலுமே ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், அப்போ ஹாஸ்பிட்டலைஸ்டு இவங்க பண்ணாமல் விட்டுட்டாங்களே அப்படின்ட்டு, நான் வேறு யார்கிட்ட போய் கேட்க முடியும், இவர் தானே நான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவரை நேராக சந்திக்கும் போது நான் ரொம்ப ரியலாகவே கம்ப்ளீட் பண்ணேன். நான் நீங்கள் ரியலாக என்னை டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டீங்க, இதை நீங்கள் பண்ணியிருக்கக்கூடாது, நீங்கள் இதை செஞ்சுருக்கணும், நான் எவ்வளோ முறை வாங்கி கொடுத்துருக்கேன், ஏன்னா இது உங்களை உங்களுடைய ஆர்கனைசேஷனில் தான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னோடனே அவர் கம்ப்ளீட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு தருணத்தில் அவர் எனக்கு உதவி செய்ய ஆரம்பித்தார். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு என்ன சொல்கிறது, கொடுக்கல் வாங்கல் எல்லாத்துலேயும் சீராக சரியாக போயிட்டுருக்கு. ஒரு நட்பு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்குது. இப்போது நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த தருணத்தில் சொன்ன நான் இப்போ நான் அவர் கூட நல்லா பழகிறன்னும் போது இவர் என்ன நினைப்பார், அந்த பர்சனு என்ன அன்னைக்கு அவர் அவரை பற்றி அவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணார், இன்னைக்கு அவர் கூட நல்லா பேசுகிறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாருக்குள்ளேயும் குடும்பம்னா சில இஷ்யூஸ் வர மாதிரி, நண்பர்களுக்குள்ள சில இஷ்யூஸ் வர மாதிரி, சமூகத்துலேயும் சில இஷ்யூஸ் வர மாதிரி, அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு அதை சரி பண்ணிட்டு தவறு இருக்கும் பட்சத்தில் திருத்திக்கிட்டு நம்ம மூவ் ஃபார்வர்டாக போகணும். ஆனால் இன்னைக்கு பாருங்க, மீடியாவிலையா இருக்கட்டும், ஏதாவது ஒரு தகவலாக இருக்கட்டும், அந்த லீடர் அன்னைக்கு அப்படி பேசினாரு, அன்னைக்கு அந்த சூழ்நிலையில அந்த நேரத்தில் அப்படி பேசினாங்க, அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அந்த கிளிப்பிங் எடுத்து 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 போட்டு அவர் அப்படி பேசினாரு இப்படி பேசினாருன்ட்டு சூழ்நிலைகள் இருக்கு. நான் எல்லாத்தையும் சரின்னு சொல்ல, எல்லாத்தையும் தவறுன்னு சொல்லுங்க. இந்த கான்டெக்ட் என்ன அப்படின்னா, அதாவது மறப்போம் மன்னிப்போம், சில விஷயங்கள்லாம் மறந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு, இந்த எல்லாம் சில நாட்கள்ன்றாங்க பாருங்க. இந்த நிலையில்லாத உலகத்துல பிரச்சனையும் சில நாட்கள் தாங்க, இதுவும் கடந்து போகின்ற மனநிலையோட நம்ம மூவ் ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டு, தயவு செய்து உங்க கடனையோ பிரச்சனையோ சவால்களையோ பெருசா வெளியில சொல்லாதீங்க. யாரும் இன்னைக்கு ஆறுதல் கொடுக்குற அளவுக்குலாம் மக்கள் கிடையாது. பொதுவாக சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நிலையில்லாத உலகத்துல உங்க பிரச்சனை மட்டும் நிலை கிடையாதுங்க, இதுவும் கடந்து போகும், இந்த நிலைமையும் மாறும், எல்லாம் சில நாட்கள் தான், இதுவும் பிரச்சனையும் டெம்பரரி தான். அந்த எண்ணத்தோட நாம் வந்து பிரச்சனையை பற்றி வெளியில் அதிகம் பேசுறதுக்கு பதிலாக சொல்யூஷனை தேடி, அதாவது தீர்வை தேடி என்னென்னலாம் பண்ணலான்ட்டு நம்ம பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை இன்னும் வளமாக அற்புதமாக மாறுங்க. ஸோ தயவு செய்து ஒருத்தவங்களை பற்றி வெளியில் விமர்சனம் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு நிமிடம் யோசிங்க. ஏன்னா விமர்சனத்தை டக்குன்னு, அதாவது கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் தீர விசாரிப்பதே மெய்ன்ற மாதிரி நிறைய நேரத்தில், அதாவது நம்ம திருவள்ளுவர் உலக பொதுமறை வழங்கின திருவள்ளுவருக்கு மிகப்பெரிய கோடான கோடி நன்றி சொல்லுங்க. அவர் எவ்வளோ அழகாக ஒரு குறள் ப நிறைய எல்லாமே அற்புதமான ரத்தினங்கள் மாணிக்கங்கள் வைடூரியங்கள் மாதிரி குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க கொள் என்றால் மிகை நாடி மிக்க கொழல். பாருங்க, ஒரு ஒரு தொட்ட குணமும் இருக்கு குற்றமும் இருக்கு, அதுல எது மிகையா இருக்கு அதை பாராட்டுங்க. ஆனா இப்ப சமூகம் எப்படி இருக்குன்னா சீர்தூக்கி பார்த்து பார்க்கறதுலாம் இல்லாம எடுத்த உடனே டக்குன்னு ஒருத்தவங்களை பத்தி விமர்சனம் பண்ற மாதிரி ஒரு இது இருக்கு இல்லைங்களா? அது சரியான ஆரோக்கியமான விஷயம் கிடையாதுங்க. ஸோ நம்ம வந்து முதல்ல இந்த சமூக மாற்றத்துக்கு பா மாற்றுறது முடி நம்ம நம்ம குடும்பத்தில் நம்ம சக மனிதர்கள்ட்ட இருந்து நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் சமூகம் உருவாகுன்ற செய்தியோட மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.